श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் முப்பத்தி மூன்று. வேதோபபிரம்மண குதூஹலினா நிபத்தம் விஸ்வம்பரா ஸ்ருதிபவேன மகர்ஷினா யத் வியாசேன யச்ச மதுசூதன பாதரக்ஷே த்வே சக்ஷுஷி த்வதனுபாவமவேக்ஷிதும் நஹ. பதபதார்த்தம். ஹே மதுசூதன பாதரக்ஷே, வாராய் மது என்ற அசுரனை கொன்ற பெருமாளுடைய பாதுகையே, வேத வேதத்தினுடைய உபபிரம்மண உண்மையான அர்த்தத்தை தெரியப்படுத்துவதில் குதூகலினா ஆசையுள்ளவரான விஸ்வம்பரா பூமியினுடைய ஸ்ருதிபவேன காதாகிற புற்றினின்று உண்டாயிருக்கின்ற மகர்ஷினா வால்மீகி என்ற பெரிய ரிஷியினால் யத்து யாதொரு ராமாயணமானது நிபத்தம் செய்யப்பட்டதோ வியாசேனச்ச வியாச மகரிஷியாலும் யத்து யாதொரு பாரதமானது நிபத்தம் செய்யப்பட்டதோ தே அந்த இரண்டு கிரந்தங்களும் நக எங்களுக்கு துவதனுபாவம் உன்னுடைய பெருமையை அவேக்ஷித்தும் பார்ப்பதற்கு துவே சக்ஷுஷி இரண்டு கண்களாய் இருக்கின்றன அப்படிங்கிறார் சுவாமி. அதாவது வேதத்தோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வேதத்தோட சாராம்சமாக தான் நமக்கு அதை விரித்து கொடுக்கறதுக்காக வால்மீகியும் வியாசரும் ஸ்ரீமத் ராமாயணமும் ஸ்ரீ மகாபாரதத்தையும் நமக்காக கொடுத்தார். இப்போ இந்த ரெண்டும் நம்மளோட ரெண்டு கண்ணு மாதிரி. இந்த ரெண்டு கண்களால் நம்ம என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னா சுவாமி சாய்க்கிறார், பாதுகையோட பெருமையை தான் இந்த ரெண்டு கண்களால் நம்ம பார்க்குறோமா. ஏன்னா இந்த ரெண்டு கிரந்தங்களிலுமே பாதுகையோட பெருமையானது சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இரு கண்களாக வச்சுண்டு நம்ம இந்த கண்கள் மூலமாக பாதுகையோட பிரபாவமானது இது ரெண்டுத்துலேயும் பேசப்பட்டிருக்கிறதுனால இது ரெண்டு கண்களாக நம்ம உபயோகப்படுத்திட்டு பாதுகை பிரபாவத்தை பார்க்கணும் அப்படின்னு சாய்க்கிறார். ராமாயணத்தில் பேசப்பட்டது நமக்கு தெரியும். பரதன் வந்து ராமர்கிட்ட வேண்டிட்டு பாதுகா வந்து ராஜ்யம் நடத்தினாங்கிற அந்த கதை நமக்கு தெரியும். மகாபாரதத்தில் எங்கே பாதுகையோட பிரபாவம் பேசப்பட்டிருக்கு அப்படின்னா, மகாபாரத யுத்தம்லாம் முடிஞ்சு உத்தவர் வந்து கிருஷ்ணர்கிட்ட நேரடியாக வந்து மோட்ச தர்மத்தை பற்றி உபதேசம் கேட்டுட்டார். அப்படி உபதேசம் பண்ணதுக்கு அப்புறமா கிருஷ்ணர் தன்னுடைய பாதுகைகளை உத்தவருக்கு கொடுக்குறார். உத்தவர் தன்னோட தலை மீது சுமந்துண்டு, எப்படி பரதன் வந்து ராமரோட பாதுகையை தலை மீது சுமந்துண்டாரோ அதே மாதிரி உத்தவர் கிருஷ்ணரோட பாதுகையை தன்னோட தலை மீது சுமந்துண்டு பத்ரிகாசிரமம் போகிறார். அங்கே போய் அங்கே பாதுகையை வச்சுண்டு பூஜை பண்ணினார் அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆக ராமாயணமும் மகாபாரதமும் ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி இருந்து நமக்கு என்னத்தை சொல்கிறது அப்படின்னா நமக்கு பாதுகையோட பிரபாவத்தை சொல்கிறது. ஏன்னா ரெண்டு கிரந்தங்களிலுமே பாதுகையோட பிரபாவமானது பேசப்பட்டிருக்கிறதுனால இந்த ரெண்டு கிரந்தங்களும் நமக்கு இரு கண்களாகின்றன. துவே சக்ஷுஷி அப்படிங்கிற இதில் குதூகலினா அப்படின்னு ஒரு வார்த்தை சுவாமி சாய்ச்சிருக்கார். ஆசையுள்ளவரான அப்படின்னு. அது ரொம்ப சந்தோஷத்தோடு இவ ரெண்டு பேரும் இதை எழுதியிருக்கா அப்படிங்கிற. இதுக்கு ஒரு உட்கருத்து என்ன அப்படின்னா, மதுரகவி ஆழ்வார் தன்னோட கண்ணினும் சிறுத்தாம்புல சொன்ன பாசுரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர் சடகோபன் நம்பிக்கு ஆட்புக்க காதல் அடிமை பயனன்றே அப்படின்னார். அந்த பாசுரத்தில் அவர் என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, வேதத்தோட உட்பொருளை என்னோட மனசில் நிறுத்தினார். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். அந்த மாதிரி என்னோட மனசில் அந்த வேதத்தோட உட்பொருளை நிறுத்தின்றதுனால எனக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்னா, எனக்கு அந்த ஆட்புக்க காதல், சடகோபன் நம்பிக்கு ஆட்புக்க காதல், அதுவே என்னோட அடிமை பயன் அப்படிங்கிற, அவருக்கு கைங்கரியம் பண்ணுறதே என்னுடைய பிராதானிய ப பயன் அப்படிங்கிறத இந்த வேதத்தை அறிஞ்சின்றதுனால வந்த பிரயோஜனம் அப்படிங்கிறார். அதே மாதிரி சுவாமி இங்கே வந்து இங்கே குதூகலினா அங்கே வந்து ஆட்புக்க காதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு துல்லியமான வார்த்தையாக இங்கே குதூகலினான்ற பதத்தை உபயோகிச்சிருக்கார். இதில் இந்த எப்படி வேதமானது நம்ம மனசில் நிறுத்திண்டோன்னா அதுக்கான பயனை கொடுக்குமோ, அது என்ன பயன்? அந்த சடகோபன் நம்பிக்கை ஆட்புக்க காதல் அப்படின்னாரோ இல்லையோ, அந்த மாதிரி இந்த வேதங்கள் பாராட்டுற வேதங்கள் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக வந்த ராமாயணமும் மகாபாரதத்தையும் நம்ம மனசில் நிறுத்திண்டா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பாதுகையோட பிரபாவமானது கிடைக்கும். ஆக இந்த வேதங்கள் மதுரகவி ஆழ்வார்க்கு சடகோபன் நம்பிக்கு செய்யக்கூடிய கைங்கரியத்தை ஒரு பயனாக கொடுத்தா மாதிரி இந்த வேதங்களின் அர்த்தங்களை சொல்ல வந்த ராமாயணமும் மகாபாரதமும் நம்ம மனசில் நிறுத்திண்டோம்னா பாதுகையோட பிரபாவத்தை நமக்கு காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு இதோட உட்கருத்தாக பெரியவா எடுத்திருக்கா.
இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பெருமாளை விட, வேதத்தை விட பெருமாளோட திருவடி சம்பந்தம் இருக்கக்கூடிய நம்மாழ்வாரும் பாதுகையும் நமக்கு ரொம்பவே வசத்தி அப்படிங்கிறத நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கா. ஏன்னா இது வந்து துன்பற்ற மதுரகவி தோன்றக்காட்டும் தொல்வழியே நல்வழிகள் துணிவார்கட்கேன்னு சுவாமி தேசிக பிரபந்தத்தில் சாதிச்சிருக்கார். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்லோகமானது நமக்கு பாதுகையோட பிரபாவத்தை சொல்கிறதன் மூலமாக உட்கருத்தா நம்மாழ்வாரோட பிரபாவத்தையும் நமக்கு சொல்கிறதறியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.